சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்குரைஞர் அருட்திரு சேவியர் அருள்ராஜ் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
க்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இந்த கூட்டத்தினுடைய தலைவர் தி ஜானகிராமன் அவர்களுடைய இலக்கிய வாரிசாக வாய்த்திருக்கிற கல்லூரி முதல்வர் ராமன் அவர்களே, இந்த அரங்கத்திற்கு தலைமை வகித்து ஆனந்தத்தின் எல்லையற்ற பொய்கை என்கிற எழுத்தாளர் வெண்ணிலாவினுடைய நூலை வெளியிட்டிருக்கிற மாண்புமிகு நீதியரசர் பிரபா ஸ்ரீதேவன் அவர்களே, எனக்கு பின்னால் வாழ்த்த இருக்கிற மேனாள் இந்திய ஆட்சி பணி திருமிகு மு. ராஜேந்திரன் அவர்களே, இங்கே வரவேற்புரை வழங்கிய திரு ரகு அவர்களே, மோகன வசந்தன் அவர்களே, இந்த கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர்களின் தலைவர் திரு அருள்நாயகம் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்தில் நீங்கள் அறியாத ஒருவர் இருக்கிறார். அவர் பெயர் கவிஞர் முருகேஷ். வழக்கமாக சொல்வார்கள், ஒரு ஆணுடைய ஆணுடைய வெற்றிக்கு முன் பின்னால் ஒரு ஒரு பெண் இருக்கிறாள் என்று சொல்லுவார்கள். ஆனால் அதை மாற்றி போட்டால் வெண்ணிலாவினுடைய வெற்றிக்கு பின்னால் இருக்கிற ஆண் திரு முருகேஷ் அவர்கள். அது தவிர வெண்ணிலாவினுடைய புதல்வியார் அவர்கள் கவின் நிலா அவர்கள் வந்திருக்கிறார்கள். திருநின்றவூர் என்கிற அந்த பேரூராட்சியினுடைய சேர்மனாக, கமிஷனராக இருக்கிறார், குரூப் டூ ஆஃபீஸர். மற்றும் இந்த மேடையில் வீற்றிருக்கிற சான்றோர்களே, மேடைக்கு முன் அமர்ந்திருக்கிற பெரியவர்களே மற்றும் பேராசிரியர்களே, எங்கள் நெஞ்சம் நிறைந்திருக்கிற தமிழை நேசிக்கின்ற, தமிழை தேடுகின்ற, தமிழ் வரலாற்றை தேடுகின்ற மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். ஒரு நாள் எங்களுடைய அலுவலகத்திற்கு, நான் ஒரு வழக்குரைஞன், என்னுடைய அலுவலகம் சாந்தோமில் இருக்கிறது. எனவே அலுவலகத்திற்கு ராஜேந்திரன் அவர்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன் ஒரு வழக்கிற்காக, ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்களை. அப்போது ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்களோடு சேர்ந்து அந்த வாகனத்தில் பயணப்பட்டு என்னை காண வந்தவர் தான் திரு வெண்ணிலா அவர்கள். முதல் முறை சந்திக்கிறேன். அப்போது அவரை பார்த்தவுடன் ராஜேந்திரன் அவர்கள், இவர்தான் ஆ வெண்ணிலா என்று சொன்னார். உடனே நான் சொன்னேன், எனக்கு படக்கென்று மனதில் மின்னல் வெட்டியது, சாலம்பரி வெண்ணிலாவா என்று கேட்டேன்.
இன்றைக்கு நீரதிகாரம் ஆனந்த விகடனில் தொடராக வந்த காரணத்தால் நீரதிகாரத்தின் வெண்ணிலாவாக அவர் அறியப்படுகிறார். தமிழ் இலக்கியத்தினுடைய நெருப்பதிகாரத்தினுடைய வெண்ணிலாவாக அவர் இன்றைக்கு அறியப்படுகிறார். ஆனால் எங்களை பொறுத்தவரை அவர் இன்றும் சாலம்பரி வெண்ணிலாகவே இருக்கிறார். காரணம், சாலம்பரி என்கிற அந்த நூலில் தான் அவருடைய வாழ்வின் தரிசனத்தை நான் கண்டுபிடித்தேன். மனிதர்களை எப்படி பார்க்கிறார், சமூகத்தை எப்படி பார்க்கிறார், வாழ்க்கையினுடைய விழுமியங்கள் மதிப்பீடுகளை எப்படி பார்க்கிறார் என்பதை அந்த சாலம்பரி வெண்ணிலாவில் நான் பார்க்க முடிந்தது. அந்த சாலம்பரி வெண்ணிலாவினுடைய அந்த முன்னுரையில் அவருடைய வார்த்தைகளிலிருந்து ஒரு சிலவற்றை நான் படிக்க விரும்புகிறேன். எனவே இதை நான் கையில் எடுத்து வந்தேன். சாலம்பரி சாலம்பரி என்று சொன்னால் அவர் நூலில் எழுதுகிறார், அவர் ஒரு நெசவு குடும்பத்தைச் சேர்ந்தவர், வந்தவாசியில் உள்ள ஒரு நெசவு குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவருடைய முன்னோர்கள் அந்த தறி நெய்யும் குழியில் தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்தவர்கள், கரைத்து கொண்டவர்கள். அந்த நெசவை பற்றி சொல்லுகிற போது அவர் சொல்லுகிறார், அதாவது வாழ்க்கை என்பது ஒரு கூட்டு மனநிலை, வாழ்க்கை என்பது ஒரு கூட்டு மனநிலை. எனவேதான் இன்றைக்கு அவரவர்களுடைய வாழ்க்கை என்று சொந்தமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது இன்றைய கல்வி தோற்று போய்விட்டது என்று சொல்கிறார். வாழ்க்கை என்பது ஒரு கூட்டு மனநிலை என்றிருந்த காலகட்டத்தினுடைய கதைதான் இந்த சாலம்பரி நாவல். அப்போது சொல்கிறார், அந்த சாலம்பரி என்பது கருப்பும் சிவப்பும் சேர்ந்திருக்கிற ஒரு நெய்தலுடைய ஊடும் பாவுமாக, ஊடாக பாவாக இரண்டு நூல்கள் நெய்யப்படுகிற போது ஒரு துணி ஏற்படுகிறது. அதில் வண்ணம் பூசப்படுகிற போது பல வண்ணங்கள் ஏற்றப்படுகின்றன. அதில் சாலம்பரி என்பது ஒரு வண்ணத்தினுடைய ஒரு பெயர், கருப்பும் சிவப்பும். ஆனால் அதே சாலம்பரி என்பது தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு அரசியல் வரலாற்றினுடைய ஒரு ஒரு அடையாளமாக இருக்கிறது. எனவே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, அது ஆட்சியை பிடித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இந்த இரண்டு காலகட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் வாழ்ந்த பொது மனிதர்கள் எப்படி தமிழை நேசித்தார்கள், தமிழ் மண்ணை நேசித்தார்கள், வாழ்வை நேசித்தார்கள், அதற்காக என்ன முன்னெடுப்புகளை செய்தார்கள், அதனால் அவர்கள் தங்களுடைய வாழ்வை எப்படி தொலைத்தார்கள். இங்கே பிரம்மாண்டத்தை பற்றி முதல்வர்கள் சொன்னார்கள். பிரம்மாண்டம் என்பது ஒரு அரசை கட்டி எழுப்புவது. ஆனால் அரசை கட்டி எழுப்புகிற போது அந்த பிரம்மாண்டத்திற்கு அப்பாற்பட்ட கண்ணுக்கு தெரியாத பல அடிக்கற்கள் அந்த பிரம்மாண்டத்திற்கு அடியில் புதைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு ம ஒரு மரத்திற்கு எப்படி கிளைகள், மலர்கள், காய்கள், கனிகள் அல்லது இலைகள் வண்ணமூட்டுகிறதோ அவற்றை தாங்கி நிற்கிற நிலமாக, நிலத்திற்கு அடியில் இருக்கிற வேராக அவர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்தவர்கள் என்பதை அவர் பதிவு செய்கிறார்.
எனவே அதில் ஒரு குறி குறிப்பிட்ட கேரக்டர், அந்த கேரக்டர் அவர் வந்து அவர் தான் வந்து டெடிகேட் பண்றாரு. வடிவேல்னு ஒரு கேரக்டர் இருக்கு. அவர் தான் பொது வாழ்க்கையில அவரை பற்றி சொல்லுகிற போது என்ன சொல்கிறார், அதாவது ஊரினுடைய பிரச்சனைகளை சொந்த பிரச்சனையாக, ஊரினுடைய தேவைகளுக்கு முன்னுரிமை தந்து ஊர் என்பதே தன்னை அடையாளமாக்கிக் கொள்கிற அந்த பொது மனிதர்கள். இப்போது நானும் என்னுடைய இளைய சகோதரி வழக்குரைஞர் வைதேகி அவர்களும் இந்த இந்த பீச் ரோட்ல வருகிற போது வரிசையாக பல சிலைகளை பார்த்து கொண்டு வந்தோம். இங்கே பாரதியாருடைய சிலை, பாரதிதாசனுடைய சிலை, ஜி யு போப்பனுடைய சிலை, ஔவையாருடைய சிலை என்று பல சிலைகள் இருக்கின்றன. அந்த சிலைகளை பார்த்து கொண்டிருக்கிற போது என்னுடைய இளநிலை வழக்குரைஞர் சொன்னார்கள், இப்படிப்பட்ட பொது மனிதர்கள் இன்றைக்கு அற்றுப் போய்விட்டார்கள் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய மாணவ கண்மணிகளே, இன்றைக்கு அற்றுப்போய்விட்டார்கள், ஆனால் நாளை அப்படி பொது மனிதர்கள் இருப்பார்கள் என்பதற்கு நீங்கள் அடையாளமாக இருக்கிறீர்கள். இல்லாவிட்டால் அவர்கள் நீதியரசர் சொன்னது போல பதிவு செய்து இந்த அரங்கத்திற்கு வர வேண்டிய தேவை உங்களுக்கு இல்லை. வாழ்க்கையில் தேடிக்கொண்டிருக்கிற உங்களுடைய அந்த எண்ணத்திற்கு இந்த கருத்தரங்கம் தீனி போடும் என்று நான் கருதுகிறேன். வெண்ணிலா என்பவர்கள் இந்த முன்னுரையில் சொல்லுகிறார்கள், கூட்டு வாழ்க்கை என்பது ஒரு மனநிலை என்பதை தாண்டி க- கடைசியாக சொல்லுகிறார்கள், வளமான வாழ்வென்பது மனிதர்களுடன் சேர்ந்திருப்பதுதான் என்ற குதூகலம் எனக்குள் உருவாகிறது. வளமான வாழ்க்கை என்பது ஒரு காஸ்ட்லி செல்போன் வச்சுக்கிறது கிடையாது. வளமான வாழ்க்கை என்பது ஒரு நல்ல வந்து ஒரு ஃபேஷன் ஷோவில் போடுற ட்ரெஸ்ஸை போட்டிருக்கிறது இல்லை. வளமான வாழ்க்கைன்றது ஒரு காஸ்ட்லி கார் பிஎம்டபிள்யூ அல்லது வந்து பென்ஸ்ல வந்து இறங்குறது இல்லை. வளமான வாழ்க்கைன்றது ஒரு பெரிய மாடி வீடு கட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாசாமி எஸ்டேட்ஸில் இப்போ வந்து ஆழ்வார்பேட்டையில் ஒரு வீடு வந்து நாற்பது கோடிக்கு போயிருக்கு. ஒரு வீடு, வீடுனா லேண்டோட கிடையாது, ஒரு ஃப்ளாட்டு, ஒரு ஃப்ளாட்டு நாற்பது கோடிக்கு போயிருக்கு. ஆனால் வாழ்க்கை அப்படி இப்படிப்பட்ட பெரிய முதலீடுகளால் அல்லது பெரிய கட்டுமானங்களால் வாழ்க்கை நிறைவடையும் என்று நினைத்துக் கொண்டிருந்தால் அவர்கள் வாழ்க்கையை இழந்து விடுகிறார்கள். மாறாக வாழ்க்கை என்பது மனிதர்களுடன் சேர்ந்திருப்பதுதான் என்று அவர் பதிவு செய்கிறார். அதையும் தாண்டி அவர் சொல்கிறார், பகிர்வதற்கு அன்பை போல் உயரிய வஸ்து ஒன்றும் இல்லை, பகிர்வதற்கு அன்பை போல் உயரிய வஸ்து ஒன்றுமில்லை என்று சொல்கிறார். வாழ்வை அவர் இப்படித்தான் அவர் படம் பிடிக்கிறார். இன்றைய வாழ்வில் பொது மனிதன் ஊர் மனிதன் என்ற பகைமை கிடையாது. ஒரு காலத்தில் ஊருக்கு பத்து பேர் இருந்திருக்கிறார்கள். நல்லது கெட்டது எல்லாவற்றுக்கும் அவர்களே முன்னிற்பார்கள். ஊரில் தாம்பூலம் வாங்குவது, திருவிழாவில் கால்கள் தேய ஓடி நடப்பது, சண்டை சச்சரவுகளில் தலையிட்டு பஞ்சாயத்து பேசுவது, கருமாதி காரியங்களில் முதலாளாக நின்று எடுத்துச் செய்வது, ஊருக்கு ஏதாவது ஒன்றென்றால் முதலாளாக வந்து நிற்பது.
இப்படிப்பட்ட பொது மனிதர்கள் இல்லாவிட்டால் நாம் இன்றைக்கு சுதந்திர மனிதர்களாக இருக்க மாட்டோம். அது மகாத்மா காந்தியாக இருக்கலாம், அல்லது காமராஜராக இருக்கலாம், அறிஞர் அண்ணாவாக இருக்கலாம், அல்லது தந்தை பெரியாராக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ சூழலில் தான் நாம் இன்றைக்கு கூடியிருக்கிறோம். எனவே வெண்ணிலாவினுடைய ஆளுமை என்பது அன்பால் எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய எண்ணமும் எழுத்தும் அன்பை சார்ந்தது. அருமையாக சொன்னார்கள் இங்கே முன்னுரை வழங்கிய முதல்வர் அவர்கள். ஒரு காலிங் பெல்லை அழுத்துகிற போது கூட ஒரு குழந்தை விழித்து விடக்கூடாது என்று எண்ணுகிற அந்த வெண்ணிலாவினுடைய வார்த்தைகள் தான் அவருடைய வாழ்க்கையினுடைய தெரிப்பு என்று நான் கருதுகிறேன். எனவே அப்படிப்பட்ட அன்பால் எழுதப்படுகிற இந்த அவருடைய இலக்கியம் அனைத்தும் நமக்கு வழிகாட்ட வேண்டும். அவர் சிறுகதைகள் எழுதியிருக்கிறார், கவிதைகள் எழுதியிருக்கிறார், நாவல்கள் எழுதியிருக்கிறார், கங்காபுரம் எழுதியிருக்கிறார், இரண்டாவது நாவல் சாலம்பரி, நீரதிகாரத்தை எழுதியிருக்கிறார். நீரதிகாரம் எங்களுடைய மதுரை அம்பதியைச் சேர்ந்த மதுரைக்காரன். எனவே மதுரை சார்ந்தது, பெரியார் பாசானத்தை சார்ந்தது, பஞ்சத்தை சார்ந்தது. எனவே அப்படிப்பட்ட பதிவுகள் எல்லாம் இருந்தாலும் கூட அத்தனைக்கும் அப்பால் அவருடைய ஆளுமை என்பது இன்றைக்கு பெண்கள் அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நீதியரசர் சொன்னார்கள், வரலாற்று புதினங்களை எழுதுகின்றவர்கள் ஆண்களாக மட்டுமே இருந்த ஒரு காலகட்டத்தில் வரலாற்று புதினத்தை ஒரு பெண் படித்திருக்கிறார் என்று சொன்னார்கள். நீதியரசர் சொன்னார்கள், ரூதா கின்ஸ்பர்க் என்கிற ஒரு அமெரிக்காவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் இறந்த போது அவர் எழுதினார் தினமணியில் கட்டுரையில், நீதியரசர் பிரபா ஸ்ரீதரன் அவர்கள் அவரிடத்தில் கேட்டார்களாம், ரூத் கின்ஸ்பர்கிடத்தில், அவர்தான் முதலில் நியமனம் செய்யப்பட்ட அமெரிக்காவினுடைய உச்சநீதிமன்ற நீதிபதி. மொத்தம் இருக்கக்கூடிய நீதிபதிகள்ல எத்தனை விழுக்காடு வந்து பெண்கள் இருக்கணும்னு கேட்டாங்களாம். அப்ப ரூதா கின்ஸ்பர்க் சொன்னாங்களாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி சொன்னாங்களாம். ஏன்னா மேல் ஃபிமேல் மேன் உமன் அப்படி சொல்லும்போது ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் வந்து ரேஷியோ. ரூதா கின்ஸ்பர்க் சொல்லியிருக்காங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்னாங்களாம். ஏன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்னாங்க சொன்னாங்கன்னு சொன்னா ரூதா கின்ஸ்பர்கிட்ட why do you say again, why do you say say like தட்னு கேட்டிருக்காங்க ப்ரெஸ் பீப்புள். அவங்க சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் ஆண்கள் தானே இருந்தாங்க, இது வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆண்கள் தானே இருந்தாங்க, அப்போ நீங்கள் இந்த கேள்வி கேட்கலையே, ஹண்ட்ரட் பர்சன்ட் பெண்கள் இருக்கிறது தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு. எனவே அப்படிப்பட்ட பெண்கள் பொது மனிதர்களாக உருவாக வேண்டும். வெறும் அரசு அதிகாரிகளாக அல்ல, வெறும் மருத்துவர்களாக அல்ல. கரு பழனியப்பன் சொல்றாரு, அவன் பையன்ட்ட வந்து நீ டாக்டரா போறியா இன்ஜினியரா போறியான்னு கேட்டதுக்கு, இல்லை நான் முடிவெற்றவரா போறேன்னு சொல்லிட்டு நான் அதை பற்றி பெருமைப்படுகிறேன் என்று சொன்னார். காரணம், எல்லோரும் சொல்லிக் கொண்டிருப்பதை சின்னஞ்சிறிய குருவி ஒன்று சொன்னதை சொல்லுதம்மான்னு சொல்லி சொல்றது மாதிரி சொன்னதை சொல்லிக் கொண்டிராமல் மருத்துவராக அல்லது பொறியியலாளராக அல்லாமல் பொது வாழ்க்கையில் நீங்கள் பொது மனிதர்களாய், நீங்கள் ஒப்பற்ற பொது தொண்டர்களாய், காமராஜராய் அல்லது பென்னி குயிக்காய் அல்லது அறிஞர் அண்ணாவாய் அல்லது ஒரு ஜீவாவாய் நீங்கள் ஒரு இந்த தமிழ் மண்ணில் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். வெண்ணிலாவை போன்று இங்கு இருக்கிற ஒவ்வொரு பெண்ணும் வாழ வேண்டும் என்று சொல்கிற போது இங்க இருக்கிற மாண மாணவர்கள் ஆண்களுக்கு நான் ஒன்றும் சொல்லவில்லை நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு ஆணுக்குள்ளும் பெண்மை இருக்கிறது, ஒவ்வொரு ஆணுக்குள்ளும் ஒரு தாய்மை இருக்கிறது, ஒவ்வொரு ஆண் ஆண்மைக்குள்ளும் அதைத்தான் அர்த்த நாரீஸ்வரர் என்று சொல்கிறோம். கடவுளை பற்றி சொல்கிற போது அர்த்த நாரீஸ்வரர் சொல்கிறோம். ஆண்மையும் பெண்மையும் கலந்துதான் மானுடம். அந்த மானுடத்தனை ஒப்பற்ற எழுத்தாளராக இருக்கிற அந்த வெண்ணிலாவை போல இங்கு இருக்கிற கண்மணிகள் நீங்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும். எங்களுடைய வாழ்க்கை நிறைவு பெற்றுவிட்டது. நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு செல்கிற போது அன்பால் வாழ்வை எழுதுங்கள். அதை வெண்ணிலா காட்டியிருக்கிற எழுத்துக்களில் வடியுங்கள். எந்தைக்கும் தாய்க்கும் என இன்ற தாய்நாடு தனக்கும் தினையளவு பயன் விளையுமெனில் செத்தொழியும் நாளனுக்கு திருநாளாகும் என்று சொன்ன கவிஞருடைய வார்த்தைகளை சொல்ல மிக நன்றி, வணக்கம்.